உள்ள போவீங்கண்ணே.
முன்னால உன்னுடைய தொழிலின் மீது போட்டி வைத்து சில தவறுகள் நடந்து விட்டன. அந்த தவறுகள்ல இப்போ கோடிக்கணக்கான நஷ்டமும் மனவேதனையும் அடைஞ்சிருக்க. அதே மாதிரி சில வண்டி வாகனங்களால் உனக்கு இப்போதைக்கு நிம்மதி இல்லாத சூழ்நிலையும் நடக்கு. இந்த தொழிலை வளமாக்கி தரணும். ஒரு பெரிய இடத்திலிருந்து ஒரு அமௌண்ட் வரதுக்கு வேண்டிய அவசியத்தை உருவாக்கி தந்தா போதும்ல, கோடி உருவாக்கி தரேன். கால் விட்டு வரலாம். அப்படியா? சரி, இந்தாப்பா பதினாலு வண்டிகள் லாரிகள் அற்புதமாக ஓடி உன்னுடைய தொழிலை வளப்படுத்தி தரேன். பணமும் கொண்டு வந்து தரேன். இந்த தை மாதத்திலிருந்து தொழிலை ஓங்காரமாக ஓட்டிக்கா.
பையனோட வாழ்க்கை பையனோட வாழ்க்கை.
ஆமாம், அந்த வாழ்க்கையை சரி பண்ணதுக்கு இன்னும் நாற்பது நாட்கள் கால அவகாசம் இருக்கு. பொறுமையோடு நடத்தி தரேன், வெற்றியா நடக்கும். சரி கருப்பசாமி, அதே ஈரோடு கணவன் மனைவி மெல்ல பாப்பா. இப்ப நீ நடத்துகிற தொழில் கொஞ்சம் நஷ்டமாகி கடன்கள் இருக்கு. அதே மாதிரி தொழில் ஆர்டர்களும் சரியா வராம வேதனை இருக்கு. அதை சரியாக்கி தரேன். இவளுடைய உடல்ல டாக்டரால் ஆராய்ச்சி செய்யப்பட்டதுல எந்த ஒரு குறைகளும் இல்லை, நார்மலா இருக்குன்னு ரிப்போர்ட் இருக்கு. ஆனா இவ உடல் குறுகிக்கிட்டே போகுது. அப்ப இதுல இருக்கிற ரகசியம் என்ன என்பது உன் கேள்வி. கால் வந்துட்டு வரலாம். பக்கத்துல வா, கண்ணை மூடிக்கா, நீ தொடாம இருடா. கால் வந்துட்டு வரலாம். இந்த உடல்நிலைகளில் ரத்தத்தை எடுத்து ஆராய்ந்து பார்த்தால் வித்தியாசமான கிருமிகள் இருக்குன்னு சொன்னாங்களா?
சொன்னாங்க. ஆனால் இப்போ சொன்னாங்க சாமி.
அந்த சொன்னதை உங்கள்கிட்ட வெளிப்படையாக அவங்க சொல்லலை, சாதாரணமாக சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் சாதாரணமான மாத்திரை மருந்துகளை கொடுத்து உங்களை அனுப்பி விட்டுட்டாங்க. பெரிய விஷயத்துக்கு ட்ரீட்மெண்ட் இவங்களால பார்க்க முடியாது, அதனால் நம்ம சாதாரண ஒரு மாத்திரை மருந்தை கொடுத்து அனுப்பிடுவோம்னு அனுப்பிட்டாங்க. ஆனால் இவன் உடம்புல உண்மையிலே ஒட்டி இருக்கிற நோய் என்னன்னு சொன்னால் வருத்தம் வரக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லலை. இவளை காப்பாற்றி தருவது என் கடமை, நோயை பற்றி நீ கேட்க வேண்டாம். கால் வந்துட்டு வா.
வா, தொடாத ஏன் பிள்ளை வா, போங்க தடி, என் பக்கத்துல வா. என்னையுமே நினைச்சுக்கா மனசுக்குள்ள, கண்ணை முடிக்கா, கையை நெட்டிக்கா, நான் சொல்ல சொல்ல குடிக்கணும். என்ன? கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. இந்த அப்படி கண்ணை முடிக்கா, நமச்சிவாயம் சுவாஹா குடி. அந்த நோய் கிருமி இதற்கு அடுத்து வளராது. அப்படி நிப்பாட்டிருக்கேன். இனி உடல் தேரும், ஐஸ்வர்யமா இருப்பான். மூணு முறை கும்பிடு பாப்பா விழுந்து. தைரியமா இருடா, கவலைப்படாத, இவன் உடல் தேறி வரும். சரியா? இதுல இருந்து மூணாவது பௌர்ணமிக்கு அவ ஐஸ்வர்யமா வருவாங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் கூட்டு வந்துடும். வாமா இந்தா, என்ன நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கா, எல்லாம் வெற்றியா நடக்கும், ஐஸ்வர்யமா இருக்கும். இந்தாடா, நல்லா இரு மகனே, நல்லா இரு. அதே ஈரோடு கணவன் மனைவி கால் வந்துட்டு வரலாம். என்ன பிள்ளைய பத்தி என்ன கேட்கணும்?
உடல்நிலை சரியில்லாமையே இருந்துட்டே இருந்தான் பையன்.
யாருக்கு? அவனுக்கு பேர் என்ன?
கவிராஜன்.
என்ன செய்து?
அடிக்கடி சளி பிடிச்சிட்டே
கொஞ்சம் தள்ளி இருங்க. நீ மட்டும் கண்ணை மூடு. உன் கற்பத்திலிருந்து வந்ததா அல்லது வேற எப்படி வந்துச்சுன்னு நான் பார்க்க வேண்டாமா? எத்தனை வயசு?
பதினொன்று.
கண்ணை முடிக்கா, நிமிர்ந்து உட்கார். சரி, கால் வந்துட்டு வா. பையனுடைய நுரையீரல்லையும் மூச்சுக்குழல்லையும் ஈரத்தன்மை கூடியிருக்கு. அது கொடியமான ஒரு நோய் அல்ல. ஏன் சொல்ல கேட்டாலே உன் மகன் நல்லாயிருவான். போகும்பொழுது ஒரு மருந்து எழுதித்தாரேன், அதை கொண்டு போய் நீயே வீட்டில் தயார் பண்ணி கொடு, நல்லாயிருவான். இனி நோயே வராமல் காப்பாற்றுறேன். சரிண்ணா? ஆனால் டாக்டர்கள் வந்து அவனை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு கொடுத்த ரெக்கார்ட்ஸில் என்ன எழுதியிருக்கு?
மழையில் சளி ஃபுல்லாக கட்டிருக்குன்னு.
நுரையீரலில் ஈரப்பசை இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க ஸ்கேன் ரிப்போர்ட்டில் சொன்னாங்க. சாமி எப்படி சொன்னார்? ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் உன் கற்பத்தை பார்த்து சொல்லிட்டார். கால் வந்துட்டான். அவன் தான்டா கருப்பசாமி, தெரிஞ்சுக்காங்க. உண்மையா இல்லையா?
உட்கார். இப்போ எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்காங்க. பேனாடுறா மகனே, எடுறா பேனாவ. ஒரு தாள் எழுது. யாருக்கெல்லாம் சளி நுரையீரல் சரியில்லையோ நான் சொல்லுத மருந்து செய்யுங்க. நூறு கிராம் இஞ்சி எழுது. நீ எழுது, அவன் எழுதி தருவான் உனக்கு, கவலைப்படாத. நாட்டு வெங்காயம் நூறு கிராம், ஒரு எலுமிச்சம்பழத்தின் சாறு, துளசி சாறு. இப்போ இஞ்சி சாறு ஐம்பது மில்லி, சிறு வெங்காயத்தின் சாறு ஐம்பது மில்லி, இருபத்தஞ்சு மில்லி எலுமிச்சம்பழத்தின் சாறு, இருபத்தஞ்சு மில்லி துளசியின் சாறு. எல்லாத்தையும் தனித்தனியே எடுத்து வடிகட்டி வடிகட்டிய சுத்திகரிக்கப்பட்ட சாறை எல்லாம் ஒன்றா சேர்த்து ஆற்றணும். அதில் ஒரு சின்ன கேஸ் ஃபார்ம் ஆகிறது மாதிரி தெரியும் லைட்டாக, புரியுதா? அதை எடுத்து ஒரு நாளைக்கு மூன்று முறையாக காலை, மதியம், இரவு இப்படி நீ கொடுத்து வரணும். அந்த மருந்தை கொடுத்துட்டு ஒவ்வொரு டீஸ்பூன் தேன் கொடுத்துடணும். ஏன்? இஞ்சியும் உள்ளியும் சேர்ந்தா ஆசிட் பவர், குடலை போய் அரைச்சிடக்கூடாதுன்னா தேனை கொடுத்தோன்னே அந்த காயம் ஆறி போயிடும். இந்த மருந்தை அஞ்சு நாள் செஞ்சுட்டு வந்து உன் பிள்ளைங்க கூட்டு வா. சளி இருந்தால் நான் என்னன்னு சொல்லுதேன். நுரையீரல் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை மாறிவிடும். அந்த நுரையீரலில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சளி மெல்ல மெல்ல கரைஞ்சி மலத்தோடு உருகி போய்விடும். நல்லாயிருவான். டிபி அட்டாக் இல்லை. வீணா கற்பனை பண்ணால் உன்னை நான் அடிப்பேன் ராஸ்கல். புடி நல்லா கேட்டு ஓடிப்போ. சந்தோஷமா இருடா. வேற என்ன வேணும்? அடுத்து பார்ப்போம். அடுத்த தீபாவளி கழிந்து வரக்கூடிய வியாழக்கிழமையில் என்னை வந்து பார், வெற்றியாகும். ஓடு. இந்த மருந்தை எல்லாருமே இந்த சீட்டை வாங்கிக்க. இந்த மருந்தை எல்லாருமே பயன்படுத்துங்க, அருளால் வெற்றியாகும். அதே ஈரோடு என்கிட்ட கோடி ரூபாயை வாங்கிக்கிட்டு ஒருத்தன் தரமாட்டமுக்கான். கருப்பசாமி உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, காலம் செய்த கோலமடின்னு ஒரு தரம் காலில் விழுந்து வரலாம். கடவுள் செய்த குற்றமடி, உனக்கெனவா நான் பிறந்தேன். என்ன சிரிக்க நீ? எனக்கெனவா நீ பிறந்தாய். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். கொஞ்சம் கண்ணை முடிக்க நான் கொஞ்சம் உள்ள வர போறேன்.
விவசாய காடு சம்பந்தமான இரண்டு விதமான குழப்பமும், பணத்தை ஒருவன் வாங்கிட்டு உனக்கு தராத ஒரு பிரச்சனையும் இருக்கு. விவசாய காடு சம்பந்தமான குழப்பத்தில் நீதிமன்றத்தில் உன் பக்கம் நான் வெற்றியை தரேன். இந்த கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு ஒருத்தன் பொய் சொல்லிக்கிட்டு அலையுதான். அத அருமையான வார்த்தைகளை சொல்லி அந்த இடத்தை எப்படியாவது ஓம் பக்கத்துல சாட்டி அந்த அமௌண்ட்டை வாங்கி தந்தா போதும்ல, கால் வந்துட்டு வரலாம். அந்த பணத்தை வாங்கி தந்துட்டா இந்த கோயில்ல நடத்தக்கூடிய அன்னதான தர்மத்துக்கு நீ என்னப்பா செய்வ?
ஆனால் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருங்க.
ஒரு லட்ச ரூபா சந்தோஷம்டா செய் மனுஷன், உனக்கு நான் வாங்கி தந்துட்டேன் போ, வெற்றி ஆயாச்சு. கருப்பசாமி ஆமா சரி, அதே ஈரோடு எல்லை ஓ ஆபரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு என் உடம்புல ஒரு பாதிப்பு இருக்குன்னு வருத்தப்பட்டது யாரப்பா? வாமா வா. புள்ள கல்யாணம் முடிச்ச புள்ள எப்படி இருக்கு?
ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க ஐயா.
பாத்திரம் மண்டங்கள்லாம் என் வீட்டில் இல்லையாம்ல?
ஆனால் எதுவும் எனக்கு வசதி இல்லைங்க ஐயா. எனக்கு வசதி கொடுத்தாதானே ஐயா என்ன ஐயா பண்ணிட்டு நானும் நான் நல்லபடியாக சம்பாதிப்பேன் அப்படின்னு பத்து லட்சம் கடன் வாங்கி படிக்க வச்சேன். கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேலைக்கு போகலைங்க ஐயா.
இப்போ அங்கே ஒன்றுமில்லாத காலத்தில் இப்போ வந்து பெரிய கேஸில் மாட்டக்கூடிய அளவுக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு.
கேவலம் கேவலமாக பேசுகிறாங்க ஐயா. அந்த
இப்போ உனக்கு உடல்நிலையை காப்பாற்றி தரேன். மூணு மாதம் கழித்து பிள்ளைகளை உனக்கு விசுவாசமாக இருக்க வைக்கேன். கால் வந்துட்டு வா. ரொம்ப வரலாறு கேட்க இங்கே நேரம் கிடையாது, போயிட்டு வா. என்னப்பா என்னடா அப்படின்னு சொல்ல மாட்டேக்கா? கருப்பசாமிக்கு இந்தா, உன் உடலில் இருக்க பஞ்சபூத சக்திகள் ஒழுங்காக இயங்கும், நோய் தீரும். சென்று வா மகளே, ஆனந்தப்படு. கருப்பசாமி சிவகங்கை கரையினிலே சிவகங்கை மச்சான் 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 ஆசை மச்சானே, இந்த அழகு சிலை உன் மேலதான் ஆசை வச்சேனே. நான் பூ முடிச்சி பூ முடிச்சி பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், எப்பந்தான் வருவீங்க உள்ளம் வாடுது ஒரு நொடி பொழுது. என் மச்சான் என்கிட்ட பேச மாட்டேக்கான், என் புருஷன் எப்போ வரவனு கேட்டது யாரம்மா? கால் வந்துட்டு வா. உள்ளத்தை அடக்கு, கண்களை மூடு, என்னை மட்டும் நினை, பார்க்கிறேன் நான்.
கால் வந்துட்டு வா. உன் கூட நான் வாழ்ந்து எந்த சந்தோஷத்தையும் அனுபவிக்கலை. உன்னால எனக்கு நஷ்டமும் கடனும் தான் ஏற்பட்டதே தவிர நீ ஒரு யோகம் இல்லாதவா. என்ன இல்லாதவா? யோகம் இல்லாதவா. அதனால நானும் உண்டு என் வாழ்க்கையும் உண்டு இருக்கேன். உனக்கு வேணா வாக்கரிசியை போட்டுறதா, என்னை துன்பப்படுத்தாத அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கானா. உண்மையா? கால் வந்துட்டு வா. எவ்வளோ அருமையான வார்த்தையை சொல்லிட்டான் புருஷன். கெட்டிக்காரன், பூ போட்டு கும்பிடணும் அவனை. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. பாத்தியாடா, நம்ம சொன்னா எந்த பையன் காக்கான். இப்போ அவன் போன் அடிச்சாலும் எடுக்க மாட்டேக்கான், சுவிட்ச் ஆஃப்னு வருது. அவனா போன் அடிச்சானான்னு நீ காத்து கிடக்க, இதனால வேற வரல. ஆனா வெளியில உள்ளவங்களுக்கெல்லாம் போன் அடிக்கன்னு கேள்விப்பட்டுக்கிட்டு இருக்க. அப்போ நான் மட்டும் என்ன ஆகாது, நான் அவனுக்கு என்ன செஞ்சேன் அப்படின்னு நீ கேட்குற. பேச வச்சா போதுமா? ஆசை வச்சதுக்கு பேச வைக்க. கால் வந்துட்டு வா. கூப்பிடுங்கப்பா, எல்லாரும் சேர்ந்து கருப்பசாமியை கூப்பிடுங்க.
valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு, puliyarai valikattum maligai கருப்பசாமிக்கு.
எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டா கடல் கடந்து சத்தம் கேட்கும். உன் புருஷன் எங்க இருக்கான்? வெளிநாட்டில் இருக்கான். காது கேட்டாச்சு, பேச வைக்க. ஓடு, அப்படியே நல்லா இரு, ஆனந்தமா இரு, ஓடு. அதே சிவகங்கை, சிவகங்கை நீங்க எல்லாம் அப்படியா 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 அப்படியா? வீடு சம்பந்தமாக மன வருத்தம் அடைந்தது யார்? கால் ஒன்று. என்ன வீடு சம்பந்தமாக பிரச்சனை?
வீடு கட்டணத்துல இருந்து பிரச்சனை.
கட்டினதுலேருந்து பிரச்சனை. கண்ணை முடிக்கா பார்க்குறேன் யார் வரான்னு. உன்னுடைய வீட்டு எல்லையில இடப்புறத்துல கடைசியில பார்த்தா நான் கருப்பசாமி இருப்பேன், இருக்கல்ல? அதே மாதிரி செங்காளி அம்மன் எல்லையில இருப்பா. சுமார் இரண்டே கால் ஆண்டுகளாக புதிய வீடுகளிலே குடியேறி உடல்நிலை ஆரோக்கிய குறைவு, பணங்கள் நஷ்டம், உற உறவுகளிலே பிரிவு பிரச்சனை, சண்டை சச்சரவு எல்லாம் வந்து மூழ்கடிச்சு இப்போ கிடக்குறீங்க. அது ஏன் அந்த வீட்டில் அப்படி நடந்தது? அந்த வீட்டில் இருக்கிற தீய சக்தி என்ன? அதை மாற்ற முடியுமா என்பது ஒரு கேள்வி. கால் வா. என்னம்மா சிங்கார பொன்னம்மா. அதனால அந்த வீட்டுக்குள்ள இறந்து போன ஒரு ஆத்மா வருது. அது கொஞ்சம் பரிதாபமாக வேதனைப்பட்டு உங்க எல்லோருடைய உணர்வுகளிலும் கலந்து உங்களை வேதனைப்படுத்துகிறது. அதை நீக்கி உங்களை தெய்வீகமா வாழ வச்சா போதும்ல. கண்ணை முடிக்கா.
இந்தா வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
பிரச்சனை பாதியிலே வச்சுருக்காங்க, என்ன ஏதுன்னு தெரியல. மெடிசன் சாப்பிட்டுக்கிட்டு
மெடிசின் சாப்பிடு, சரியாயிரும், ஆபத்து இல்லை, நல்லா இருக்கு, போயிட்டு வா.
தம்பி படிச்சுக்கிட்டு இருக்கேன் நீட்டு.
வர சொல்லு.
அதனால.
இந்தாடா, படித்து பாஸ் ஆயிரும், உத்தியோகம் கிடைச்சாச்சு, போயிட்டு வா. ஓடியாப்பா, ஓடியா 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 வாடாங்க பக்கத்தில்.